காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 3 பகுதி 185. சாந்த லட்சியம் கெடலாகாது. பதார்த்த சுத்தியின் முக்கியம் தெரிவதற்காக நிறைய சொல்லிக்கொண்டு போனேன். மரக்கறி உணவின் விசேஷம் அது நமக்கு சத்வகுணம் அபிவிருத்தியாக உதவுவதோடு இன்னொரு ஜீவனுக்கு ஹிம்சை ஏற்படாமலும் செய்கிறது. லோகத்தில் இந்த லட்சியம் பரவ பரவ கொலை குறையும், சாந்த குணம் விருத்தியாகும். கொலை கேஸ்கள் வருகின்றனவே, இவற்றில் அபூர்வமாக எவனோ ஒருத்தன்தான் சாகபோஜனம் பண்ணுபவனாக இருப்பான். ஆக லோகத்தில் சாந்தம் பரவ வேண்டுமென்றால் நாம் சாந்தர்களாக வேண்டும். இதற்கு நம் வாழ்க்கை முறைகள் நம்மை சத்துவ குணம் உள்ளவர்களாக பண்ண வேண்டும். சாப்பாட்டை வைத்துத்தான் ஜீவனம் என்று இருப்பதால் இப்படிப்பட்ட பழக்கங்களில் ஆகார விஷயத்துக்கு ரொம்பவும் முக்கியத்துவம் இருக்கிறது என்று புரிந்து கொண்டு பார்த்தால் உடம்பை மட்டுமின்றி உள்ளத்தையும் வளர்ப்பதாக உணவை அமைத்து கொள்ள நம் சாஸ்திரங்கள் போஜன விதிகளை ஏற்படுத்தி தரும்போது அதிலே பிரயோஜனமாகும் பதார்த்தங்கள், அதோடு சம்பந்தப்பட்ட மனுஷர்கள் என்ற இரண்டுக்கும் சொல்லியிருக்கும் லட்சணங்களின்படி பதார்த்தம் என்பதை எடுத்துக்கொண்டால் அது புலால் உணவாக இல்லாமல் மரக்கறி உணவாக இருக்க வேண்டும் என்று முடிவாகிறது. தங்களுடைய அஹிம்சா அனுஷ்டானத்தினாலேயே அநேக மகான்கள் தாங்கள் இருக்கிற சுற்றுப்புறம் முழுவதையும் அன்புமயமாக்கி இருக்கிறார்கள். அவர்களுடைய ஆசிரமத்திலே பார்த்தால் பெண் சிங்கம் யானைக்குட்டிக்கு பால் கொடுத்து கொண்டிருக்கும், கன்றுக்குட்டிக்கு புலி வழிகாட்டி அழைத்து கொண்டு போகும், எலி குஞ்சை பூனை ரட்சித்து கொண்டிருக்கும், பாம்பு குட்டி மேலே வெயில் படாமல் மயில் தோகையை விரித்து குடை பிடித்து கொண்டிருக்கும் என்றெல்லாம் காவிய நாடகங்களில் படிக்கிறோம். இப்படி பிரத்தியாரின் பரஸ்பர விரோதத்தையும் போக்கடிக்கிற அளவுக்கு சாந்தத்தை பரப்பின பாரம்பரியத்தை நாம் பாழாக்கி விடாமல் காப்பாற்றி கொடுக்க வேண்டுமானால் மரக்கறி உணவில் நம் பற்றை வளர்த்து கொண்டால்தான் முடியும். மரக்கறி உணவிலும் கூட காரம், புளிப்பு முதலியன ராஜசம்தான், பழையது போன்றவை தாமசம். இப்படியே பூண்டு, வெங்காயம், முள்ளங்கி, முருங்கை போல் பல சத்துவத்துக்கு விரோதமானவை.